வணக்கம் ஃப்ரெண்ட், நான் இன்றைக்கு முட்டையை வச்சு தான் ஒன்று செய்ய போகிறேன். முட்டை ஆம்லெட். முட்டை எடுத்து வச்சுக்கிற பாருங்க. முட்டை, தக்காளி பழம், வெங்காயம், மல்லியில், மற்றது தேவைக்கான மிளகு தூளும் போடணும், மற்றது உப்பு உப்பும் போடுவேன். இது வித்தியாசமாக இருக்கும். குளிர்காலத்தில் மல்லியில் வெங்காயம் எல்லாம் சேர்த்து வித்தியாசம் செய்வோம். ஆம்லெட் கொஞ்சம் நல்லா இருக்கும், அரவியல்லான ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நடுக முட்டை அவிச்சு கொடுக்குறேன், ஏன்னா இப்படி வித்தியாசமாக செய்வோம் வந்துட்டு வலிக்கிட்டாச்சு. ஏற்கனவே இந்த சோட்டுக்கு இந்த வீடியோ போட்டேன் நான். சரி, ஒரு பெரிய வீடியோ போடுவோம் வந்துட்டு நான் அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம்ன்றோடைய மூன்று எடுத்தேன் நான். பெரிய வெங்காயம்ன்ற ஒன்று ரெண்டு காணும். மற்ற தக்காளி பழம் மல்லியிலெல்லாம் கட் பண்ணணும். முட்டை நாலு முட்டை எடுக்க போகிறேன். எடுக்க செய்யக்க பாருங்க பாருங்க க்ளீன் பண்ணி குருணி குருணியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். மற்றது தக்காளி பழம் கட் பண்ணிட்டேன். மல்லியிலையும் கட் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். ரெண்டா தக்காளி மல்லியில் ஒரே இடத்துல விழுந்துடும். அதனால் மல்லியிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு தான் அதுக்கு மேலே மெல்ல போட்டு தூவி எடுக்கணும். என்ன செய்யக பாருங்கோ. அடுப்பு போட்டாச்சு பாருங்க, கொஞ்சம் குறைச்சி விடுவோம். ஓகே, இனி நாங்கள் இதுக்கு மேலால் வெங்காயத்தை இப்படி இப்படி பொடி பொடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தூவோம். நான் வெங்காயம் கொஞ்சம் கூடத்தான் வெட்டி போட்டேன். அடுப்பை மெல்லிய சூடில் விட்டு விட்டேன் நான். அடுத்தது தக்காளி பழம் மெல்லியிலையும் மிக்ஸ் பண்ணி போட்டு மேலே அப்படியே போட்டு விட வேண்டியதான். இதுக்கு மேலே மிளகு தூள். நார்மலாக மிளகு குளிருக்கு நல்லா சும்மா இதுக்கையும் போட்டால் சாப்பிட மாட்டேன்னா. அடுத்த தேவையான பாருங்க, உப்பு போட்டுட்டேன். ஏன்னா ரெண்டு நிமிஷத்தில் இதை நான் நிப்பாட்டிடுவேன். முக்கால் பதத்தில் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டு கொடுக்கணும். மெல்லிய சூட்டோடையே கொடுத்துடுவேன். சுடு சோத்துக்கு போட்டு சாப்பிட்டா நல்லா. நான் என்ன நல்லெண்ணெய் தான் பாவிச்சேன்னா, நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தானே. முடிஞ்ச விட பிள்ளைகளுக்கு நல்லெண்ணெய், மிளகுத்தூள், மல்லியில் செய்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா அவியக்கூடாது. அரவியல் பிள்ளைகளுக்கு சாப்பிட மாட்டினந்தானே. அப்போ இப்படி எதுவும் வித்தியாசமாக செய்து கொடுத்தா தான் சாப்பிடுவேன். அதுக்கு பீஸா அது இதுண்டா சாப்பிடுவேன், இது சாப்பிடணும். நான் கொஞ்சத்தால் இந்த மஞ்சக்கரு கொஞ்சம் அவியணும். கொஞ்சத்தால் அவிஞ்சிடும். அவிய அப்படியே எடுத்து போட்டு கட் பண்ணி போட்டு சுட சுட என்ன சாப்பாட்டோடு இருந்தாலும் சேர்த்து கொடுத்துடுவோம். நல்லா நெஞ்சு சளிக்கு அதுக்கு இதுக்கு நல்லா முட்டையும் அரவிய முட்டை ஆனால் ஊரில் எங்களுக்கு தாராது. பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுங்கோ. எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. நான் எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்கோ, எடுத்தாச்சு. நல்லா அவிய விடாதீங்கோ. பாருங்க, இப்படித்தான் இருக்க வேணும். மிளகு, உப்பு, மல்லியில, வெங்காயம், தக்காளி பழம், ஆரோக்கியமான முட்டை ஆம்லட். நான் பிள்ளைகளுக்கு கிடக்கிற சளி, தடிமன், குளிருக்கு அவையால் அந்த மிளகு தூள் போட்டால் சாப்பிடாயினா மல்லியில். இனி இதை நான் கட் பண்ணி போட்டு காட்டுறேன். கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி போட்டு கொடுக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்க, கட் பண்ணியாச்சு. ஆவி பறக்க பறக்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். நம்மளை வெளிநாட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் மாதிரி இப்படி பிள்ளைகள் செய்து கொடுங்கோ. உங்களோட கையால் உங்களோட பிள்ளைகள் செய்து பெரிய மினக்கடை இல்லை, போல பொருளும் வந்தால் மிளகுத்தூள் கண்டிப்பாக இங்கே குளிர் வாங்கிட்டல்லோ கண்டிப்பாக மிளகுத்தூள் பிள்ளைகளை சேர்க்கணும். மல்லியில் நம்மளாவே சாப்பிட விரும்பாயினா இப்படி முட்டைகள் சேர்த்தா கண்டிப்பாக சாப்பிடுவீனா. மற்ற தக்காளி பழம் நம்மளாக சாப்பிட்றது தானே. அப்படி செய்து முடிஞ்ச வரை உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்கோ, ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இவர் இப்படி எனக்கு இப்படி செய்து விடுங்கோ, குளிர் வாங்கிட்டேன்னு சொன்னவர். அப்போ ஓகே, நைட்டு இன்றைக்கு நான் சோறு தான் போட்டுக்கிறேன். அப்போ சுடு சோத்தோட இதையும் போட்டு மதியம் சமைச்ச கறியோடு கொடுக்க போகிறேன். அப்போ கையோட ஒரு வீடியோ எடுப்ப பண்ணிட்டு எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில்.